Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாபிக் அரிசி கழுவுற தண்ணி. இந்த அரிசி இப்போ நான் வாஷ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த அந்த வாஷ் பண்ணுற தண்ணியில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நன்மைகளை, நான் அனுபவித்த நன்மைகளை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சா, மறுபடியும் இன்னொரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அரிசி வந்து சாப்பாடுக்காக. இந்த தண்ணியில தான் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்ல போகிறோம். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, சப்போஸ் வாலிப பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஏன் வீட்டில் இருக்கிற லேடிஸ் கூட நிறைய பேருக்கு யூரியன் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப அலர்ஜி மாதிரி இதாகும். அதனால் நிறைய பேர் என்ன செய்யறதுனே தெரியாமல் உடனே டாக்டர்கிட்ட தான் போவாங்க. அதுக்கெலாம் டாக்டர்கிட்ட போகவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யலாம்னா, இந்த தண்ணியை நல்லா ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பாத்திரத்திலே வச்சு நீங்கள் நல்லா வெது வெதுன்னு சூடானோடனே உங்களுக்கு எவ்வளோ ஹீட்டு தேவையோ அந்த அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு ஒரு புடி கல்லுப்பு நான் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு வச்சாச்சு. இது நல்லா சூடான உடனே நம்ம ஒரு புடி கல்லுப்பு போடலாம். இந்த இன்ஃபெக்ஷன் எதுக்கு வருதுன்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து வெயிலால் டைட்டாக உடைகள்லாம் போடுறனாலையும், அது இல்லாமல் சரியான ட்ரெஸ்ஸுங்கெலாம் க்ளீன் பண்ணாதனால, வாஷ் பண்ணாதனால கூட நிறைய எஃபெக்ட் வரும். அதுன்னு சொல்ல முடியாது, இன்னும் ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் இது வர்றது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நேரத்தில் சரியாகாது, ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம், அது மாதிரி மூணு நாளைக்கு ஒரு ஆறு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு எஃபெக்டானது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ நீங்கள் இதுக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போக வேணாம். நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன நம்மளுடைய வயசான பாட்டிங்கள்லாம் சொல்லி கொடுத்த டிப்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான். இது கொதிச்ச கொதிக்க வேண்டாம். வெது வெதுன்னு சூடானதும் இந்த உப்பை போட்டோடனே அது நல்லா கரைஞ்சிரும் பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு சூடானதும் நம்ம எடுத்து நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். அதான் நான் சொன்ன ரெண்டு நேரன்றது காலையில் நைட்டுன்ட்டு மூணு நாளைக்கு சிக்ஸ் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.